ரகசியம் நிச்சயமாக. அதனால்தான் பதவி பிரமாணம் எடுக்கும் பொழுதே பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும்னு ஒரு உயர் பதவியில இருக்கிறவர்களுக்கு எடுக்கிறாங்க. அதனால ரகசிய நிச்சயம் இருக்கும். ஆனா இந்தியாவினுடைய அதிகப்படியான ஆஹ் கைதிகளை, மிக முக்கிய கைதிகளை அடைக்கக்கூடிய இடம் திகார் ஜெயில். அந்த திகார் ஜெயில போக வேண்டியிருக்கும் இபிஎஸ்ன்னு சொல்றாருன்னா, அப்ப அந்த அளவுக்கு முறைகேட்டிலையும் தேச துரோகத்திலையும் அரசுக்கு எதிரான விஷயத்திலையும் இபிஎஸ் செஞ்சிருக்காருன்னு தான் அதுக்கு அர்த்தம். நிறைய அவர்கள் பண்ணியிருக்கிறார்.
நீங்க அதுக்கு வழக்கு போட்டிருந்திருக்கலாமே, இல்லைன்னா நீங்க கூட இருந்தீங்கன்னு உடந்தையாக இருந்தீர்கள்னு உங்களுக்கும் பேர் வரும்ல அதுல.
உடந்தையா இருந்தவர் அப்ரூவர் ஆகலாம், அரசுக்கு துணையா சில ரகசியங்களை சொல்லலாம், ஆஹ் தேவைப்படும் போது இவர் ஆஹ் நாட்டுக்கு, கட்சிக்கு, இந்த சமூகத்திற்கு தொடர்ந்து கெடுதலை செய்கிறாருங்கிறத நினைச்சிருக்கலாம். அந்த சமூக சீரழிவை தடுக்கணும்னு எண்ணி இருக்கலாம். அதனால நிறைய இருக்கு சம்பவங்கள். கூட இருந்தோமே, நீங்க ஏன் அப்ப சொல்லல இப்ப சொல்றீங்களே அப்படிங்கிற கேள்வி இருக்கு. உண்மைதான். ஆஹ் ஒரு திருமணம் நடக்கிறது, கணவனுக்கும் மனைவிக்கும் திருமணம் நடந்த மறுநாளே கருத்து வேறுபாடு ஏற்படுறதுன்னா அன்னைக்கே நம்ம டைவர்ஸ் பண்றது இல்லை. கொஞ்ச நாள் வாழ்வோம். நீதிமன்றமே ஒரு ஆண்டுகள் நீங்கள் வாழ்ந்து பாருங்க, முயற்சி பண்ணி பாருங்கன்னு சொல்லும். அது மாதிரி இபிஎஸ்ங்கிற ஒருத்தர் இன்னைக்கு திருந்திருவாரு, நாளைக்கு திருந்திருவாரு, நாளை கழிச்சு திருந்திருவாருன்னு தொடர்ந்து நாம இவர் மாறிடுவார், திருந்தி விடுவார்னு நினைச்சோம். ஆனா தொடர்ந்து அதிமுகவை கெடுப்பது, அதிமுகவை சிதைப்பது, அதிமுகவை சின்னாபின்னப்படுத்துவது, திமுக வெற்றி பெறுவதற்காக மட்டுமே இயங்குவது அப்படிங்கிற ஒற்றை அஜெண்டாவுல திமுக சொல்றது மட்டுமே கேட்டு செயல்படக்கூடிய ஒரு எடுப்பார் கைப்பிள்ளையாகத்தான் அவர் செயல்படுகிறார்.
அந்த குற்றச்சாட்டு ஓபிஎஸ் மேலதானே வைக்கிறாங்க.
அதிமுகவை பலப்படுத்துவதற்குண்டான அத அதைத்தான் தான் மேல வந்து புலி வருது புலி வருது எல்லாரும் என் மேல வந்து படுத்துக்கோங்கன்னு சொல்ற மாதிரி ஓபிஎஸ் மேல எதுக்கு குற்றச்சாட்டு சுமத்துறாரு? அவர் ரகசியத்தை வெளியில வந்துருச்சுன்னா முந்திக்கிறதுக்கு, தன்னை காப்பாத்தி கொள்வதற்காக எடுக்கக்கூடிய ஒரு ஆயுதம். இன்னொன்னு, ஓபிஎஸ் திமுகவோட கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? ஓபிஎஸ் மேல கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு இருக்குதா? டெண்டர் முறைகேடு வழக்கு இருக்குதா? பதினோரு மெடிக்கல் காலேஜ்ல ஆரம்பிச்சதுல, கட்டடம் கட்டினதுல, பர்மிஷன் வாங்கினதுல எஃப்ஐஆர் போடுகிற அளவுக்கு முகாந்திரம் இருக்கிறது, எஃப்ஐஆர் போட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதுன்னு கோர்ட்டுல நீதிமன்றங்கள்ல வழக்கு பதிவதற்கான முகாந்திரத்தோட இருக்கிறாரா? எந்த வழக்கு தேவை இருக்கிறது? எல்லாமே இபிஎஸ்க்கு தான் தேவை இருக்கிறது. சம்பந்தி சம்பாதித்தது உட்பட இவர் அடித்து குமித்தது வரை அனைத்திற்கும் திமுக தயவு இபிஎஸ்க்கு தான் தேவைப்படுது. இன்னொன்னு, அதிமுக வெற்றி பெற வேண்டும், திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும், திமுக கூட்டணி தோற்கடிக்கப்பட வேண்டும். அப்படின்னா அதிமுகவை வலுவான இயக்கமாக ஒரு தலைவன் மாற்ற வேணும். அப்பத்த அதிமுகவினுடைய நன்மையை கருதி அவர் செயல்படுகிறாருன்னு அர்த்தம்.
நேற்றைக்கு நடந்த பொதுக்குழு வலுவான இயக்கமா உங்களுக்கு தெரியலையா? அவரே சொன்னாரு, இதுவரைக்கும் பொதுக்குழுவுக்கு வரும் பொழுதெல்லாம் தூக்கம் இல்லாம வருவேன், இப்பதான் நிம்மதியாக ஒரு பொதுக்குழுவுக்கு வர்றேன்னு சொன்னாரு.
அதுதான் போலி பொதுக்குழுவை, பொய்க்குழுவை, ஒரு கட்டமைப்பை, ஒரு ஆஹ் ஒரு அஜெண்டாவுக்காக இயங்கக்கூடிய ஒரு அமைப்பை, ஒரு வீட்டுல தீய வச்சுட்டு குளிருக்கு எதமா இருக்குதுன்னு ஒருத்தர் சொன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் அதிமுகவை பிரித்து பிளந்து பலகீனப்படுத்திட்டு இப்பொழுது நான் சேஃப்டியா இருக்கிறேன். சிலுவம்பாளையம் பழனிச்சி பழனிசாமி சேஃப்டியா இருக்கிறா இல்லையாங்கிறது இல்ல இப்ப பிரச்சனை. அதிமுக வலுவாக இருக்கிறதா, திமுகவை எதிர்த்து வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறதா, திமுகவை எதிர்த்து வெற்றி பெறுமா? இன்றைக்கு திமுகவில்
அந்த புள்ளியில அவர்கிட்ட இப்ப கட்சி சின்னமெல்லாம் இருக்கு, ஓபிஎஸ் கிட்ட என்ன இருக்கு?
இல்ல, கட்சியும் சின்னமும் நீதிமன்றத்தால் தற்காலிகமாக தீர்ப்பால் வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை தேர்தல் ஆணையம் தற்காலிக ஏற்பாடு சொல்லி வச்சிருக்கிறாங்க. இன்னமும் சின்னத்திற்கு கையெழுத்து போடு.
நீங்க சொல்றது சரி, சட்ட ரீதியாக சரி, சட்ட ரீதியா சரி. ஆனா இனிமேலுக்கு அதை எப்படி நீங்க வாங்க போறீங்க?
ஆமா ஆமா
அது எப்படி நீங்க இப்பதான் உரிமை மீட்பு குழுவே நேற்றுக்கு கூடி பேசுறீங்க, நீங்க எப்படி மீட்க போறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமா கண்டிப்பா அதை மீட்கிறதுக்கு மீட்கிறதுக்காகத்தான் உரிமை மீட்பு குழு. ஏன்னா அதிமுகவினுடைய தொண்டர்களுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழங்கிய உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது. புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு பொதுச் செயலாளர், நிரந்தர பொதுச் செயலாளர்ங்கிற பதவி கொடுத்ததை அபகரிக்கப்பட்டிருக்கிறது. என்ன எந்த நோக்கத்திற்காக? ஏழை எளியோர்களின் வளர்ச்சிக்காக, வாழ்வின் உயர்வுக்காக இந்த இயக்கம் தோற்றப்பட்டது. புரட்சி தலைவர் எந்த நோக்கத்தை செயல்படுத்தினாரோ அதை அப்படியே அடிப்பிசகாமல் வழிநடத்தியவர் தான் புரட்சி தலைவி அம்மா. ஆனால் பழனிசாமி அத்தனையும் சிதைச்சிட்டார். அதிமுகங்கிற ஒரு கட்டமைப்பை ஆன்மாவே குலைச்சிட்டார். அவரு தனக்கான கட்சியா அதிமுகவை ஏதிமுகவாக, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அபகரிப்பு திராவிட முன்னேற்ற கழகமாக, ஏடிஎம்கேவை எடப்பாடி திமுகவாக மாற்றி வைத்திருக்கிறார். இதை மீட்க வேண்டும். இப்படி இருந்த கட்சி நிச்சயமா வெற்றி பெறாது. இதுவரைக்கும் வெற்றி பெறவும் இல்லை.
உண்மையாகவே அதிமுக வலிமை இல்லை, அது இழப்பு அவர்கிட்ட இருக்குன்னா இருக்கக்கூடிய பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் வந்திருப்பாங்கல்ல,
பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள், எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலர்கள் ஏன் அங்க இருக்கிறாங்கன்னு எங்களுக்கும் தெரியும், பழனிசாமிக்கும் தெரியும். பழனிசாமி ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கிட்டையும் ஒவ்வொரு மந்திரிட்டையும் முன்னாள் அமைச்சர்கிட்டையும் தான் அடித்த பங்கு தொகையை பிரித்து கொடுத்திருக்கிறார், ஷேர் பண்ணி வச்சிருக்கிறார். அந்த ஷேர் தொகையை அவர் திருப்பி வாங்காத வரைக்கும் அவங்க யாரும் எங்கேயும் பிரிஞ்சு போக மாட்டாங்க. இது ஒரு செயின் சிஸ்டம்.
அதுக்கு எதுவும் ஆதாரம் இல்லைல்ல.
ஆதாரம் ஆதாரம் இருந்துகிட்டு யாரும் கொள்ளையடிக்க மாட்டாங்கல்ல. அந்த கொள்ளை பணத்தை பகுத்து கொடுக்கும் போது ஆதாரத்தோட பகுத்து கொடுக்க மாட்டாங்க. இது கொள்ளை, கூட்டு கொள்ளைங்கிறது வந்து ஆதாரம் இல்லாம தான் நடக்கும்.
நீதிமன்றத்திலேயாவது நிரூபிக்கலாம்ல.
இதை நான் இது ஆதாரம் தான் இல்லை, ஆனா அஸ்திவாரம் அதை நோக்கித்தான் இருக்கிறது. அதுதான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு எம்எல்எம் கம்பெனி மாதிரி, மல்டி லெவல் மார்க்கெட்டிங் மாதிரி இப்படி பிரிச்சு வச்சிருக்கிறார். எதுக்குன்னா ஃபியூச்சர்ல இந்த மாதிரி ஒரு
சரி, நீங்க அதை எம்எல்எம் கம்பெனியாவே பார்த்தாலும் அவங்க ரெட்டலை சின்னத்துல ஒருவேளை வந்து அவங்க கிட்டயே நீங்க ஈரோடு மாதிரி ஒரு தர்ம சங்கடமான நிலைமையில நீங்க வந்து அவங்கள்ட்ட ரெட்டலையை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை. அன்னைக்கு நீங்க சொன்னீங்க இந்த இலையை முடுக்கி முடக்கி விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நாங்க கொடுத்தோம், அது எங்க மேல பிரச்சனையா வந்துடக்கூடாது, காலம் ஃபுல்லா நாங்கள் முடக்கணும் என்ற பெயர் வந்துடக்கூடாது இந்த கட்சிக்கு அப்படின்லாம் சொன்னீங்க. இப்ப மீட்கிறதுக்கு வழி இல்லைன்னா திரும்பவும் இதே சொல்ல போறீங்களா? இல்ல நீங்க உங்களுக்கு இருக்கிற அடுத்த சாய்ஸ் என்ன? நீங்க வேற கட்சியில நிப்பீங்களா அல்லது பாஜகவுல நிப்பீங்களா? இப்படி பல கேள்வி ஓபிஎஸ் மேல இருக்கு, அதற்கு விடையே இல்லையே. இன்னும் ஆறு மாதத்துல தேர்தல், ஆறு மாதம் கூட இல்ல, நாலு மாசம் தான்.
நிச்சயமாக நிச்சயமாக பழனிசாமிக்கு கையெழுத்து போட்டு ரெட்டலை வழங்கக்கூடிய அதிகாரம் கொடுக்க விடவே மாட்டோம். இன்னமும் சட்ட போராட்டத்தை எவ்வளவு தீவிரப்படுத்தி அதை பழனிசாமிக்கு ரெட்டலைக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற சூழ்நிலையை உருவாக்க முடியுமோ அத்தனையும் உருவாக்கி கொண்டுதான் இருப்போம். இனிமே விடவே மாட்டோம். இதுவரைக்கும் ஆஹ் கட்சி பிளந்துடக்கூடாது, கழகம் பிரிவுபட்டு நடந்துடக்கூடாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் நாம வந்து இணைஞ்சு பயணிச்சோம்னா என்ன செய்யணுங்கிற நோக்கத்துல ஒரு சில விட்டு கொடுப்பு முயற்சியில கொஞ்சம் பாலிஷா போயிட்டாரு ஒருங்கிணைப்பாளர். ஆனால் இனிமேல் பழனிசாமி இல்லாத இயக்கம் தான் அதிமுக நன்றாக இருக்கும் என்கிற சூழ்நிலை வந்துவிட்ட பிறகு பழனிசாமிக்கு சின்னத்துல கையெழுத்திடுறதுக்கான உரிமையை வழங்க மாட்டோம், வழங்க விட மாட்டோம், கொடுக்க மாட்டோம்.
இப்படி ஓப்பன் கன்ஃபெஷனா சொல்றீங்க.
அப்படி ஒரு
அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இது வந்து ஒரு ஒரு பொது விவாதத்துல நீங்க கிட்டத்தட்ட வந்து நாங்க இப்படிதான் மூவ் பண்ண போறோம்னு ஒரு வாக்குமூலம் மாதிரி சொல்றீங்க.
ஆமா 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 உண்மைதான்.
நாளைக்கே சின்ன முடக்க ஒரு சட்ட ரீதியாக ஒரு வாய்ப்பு வந்து முடக்கப்பட்டாலும் கூட அவருக்கு தாங்க சிம்பத்தி கிரியேட் ஆகும்.
நாளைக்கு இல்ல, முடக்கப்பட்டாலும் இல்ல,
நீங்க தானே சின்னத்தை முடக்கிட்டீங்கன்னு என்ன காரணம் ஒரு தொகுதிக்கு சொன்னீங்களோ அது நாற்பது தொகுதிக்கு நாளைக்கு பொருந்தாதா?
முடக்கப்பட்டோம் இல்ல, முடக்குவதற்கான முயற்சியை எடுப்போம். ஒருங்கிணைப்பாளர் கையெழுத்து இல்லை என்றால் சின்ன முடங்கத்தான் செய்யும், முடக்கித்தான் வைப்போம். அதை வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்டாவே பட்டவர்த்தனமா பப்ளிக்காவே சொல்றேன். இனிமே மூடி மறைச்சு பேசுறதுக்கு எந்த முகாந்திரமும் இல்லை. பழனிசாமி கையெழுத்திட்டு இனிமேல் சின்னமே வராது. ஒருங்கிணைப்பாளர் கையெழுத்து இருந்தால் தான் ரெட்டலை சின்னம் வரும். ஒருங்கிணைப்பாளர் கையெழுத்து இல்லை என்றால் சின்னம் இருக்காது. பழனிசாமி ஒரு சின்னத்துல, நாங்க ஒரு சின்னத்துல நிப்போம், போட்டு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிமுக தொண்டனும் பொதுமக்களும் யாரை தலைவராக விரும்புகிறார்களோ, யாருக்கு அந்த வெற்றி வாய்ப்பை கொடுக்கிறார்களோ அவர்கள் தலைமையில் இயங்குவோம். அது வரைக்கும் பழனிசாமியினுடைய அபகரிப்பு திமுகவில் இயங்குவதற்கான வாய்ப்பு இல்லை.
அவரும் இன்னைக்கு சொல்லி இருக்கிறாரே, நீ அதாவது அவர் மீது வழக்குகள் இருக்கு, விரைவில் வர விசாரணைக்கு வருது, விரைவில் அவர் சிறைக்கு போவார்னு சொல்றாரு.
அவர்
அவர் அதிகமா சொத்து சேர்த்திருக்காருன்னு ஓபிஎஸ் அதிகம் சொத்து சேர்த்திருக்கிறாருன்னு இபிஎஸ் சொல்றாரு.
எப்படி ரெட்டை ரெட்டை கொலைகளை ஒற்றையில செஞ்சுட்டு சில அஹ் சேலத்துல சத்தியமங்கல காட்டுல ஓடி திரிஞ்சாரா ஓபிஎஸ்?
நேரத்தை
தான் பதவிக்கு வரணும்னு நினைச்சு சேலம் கண்ணனுக்கு துரோகத்தை செஞ்சாரா? செங்கோட்டையனுக்கு துரோகத்தை செஞ்சுட்டு அவர்களை ஏமாற்றினாரா ஓபிஎஸ்? சேலம் மாவட்ட செயலாளர் அஹ் சரவணனுக்கு வந்து அவர் இறந்த வழக்குல குற்றம் சாட்டப்பட்டு ஓடி திரிஞ்சாரா ஓபிஎஸ்?
நீங்க சொல்ற உதாரணங்கள்லாம் நீங்க சொல்ற உதாரணங்கள்லாம் நீதிமன்றத்துல நீங்க சொல்லி அதற்கான சட்ட போராட்டத்தை நடத்துனீங்கன்னா பரவாயில்ல. சரி, இங்க சொல்றீங்க, நீங்க சொல்ற உதாரணத்தில் உள்ள ஒரு நபர் அவர் இப்ப எங்க இருக்கிறாரு? அதிமுகவுடைய மூத்த தலைவர்களில் ஒருவர் செங்கோட்டையன் இப்ப எங்க இருக்கிறாரு? முன்னாள் அமைச்சர், அவரும் இபிஎஸ் ஓட தானே இருக்கிறாரு.
எங்கேயாவது ஏதாவது பேசுறாரா? ஏன்னா அண்ணன் செங்கோட்டையனுக்கே தெரியும். ஏன்?
எனக்கே தெரியும். ஏன் புரட்சி தலைவர் காலத்துல சிலுவம்பாளையம் பழனிசாமிக்கு முன்னாடியே இந்த கட்சியில மாவட்ட செயலாளராக இருந்து எம்எல்ஏவா இருந்தவருக்கு ஏன் புரட்சி தலைவர் இருக்கிற வரைக்கும் அவர் மந்திரியாகலங்கிறது அண்ணன் செங்கோட்டையனுக்கு தெரியும், அதிமுக உள்ள சீனியர்களுக்கு தெரியும். சிலுவம்பாளையம் பழனிசாமியால அந்த கொலை வழக்காலதான் அவருக்கு அந்த மந்திரி பதவியே இல்லாம போச்சு புரட்சி தலைவர்கிட்ட.
நீங்க நீங்க இதை எதுவுமே சட்ட ரீதியாக ப்ரூஃப் பண்ணல, இங்க விமர்சனமா வைக்கிறீங்க.
இது மாதிரி அது சில விஷயங்களை சட் சில விஷயங்களை சட்ட ரீதியாக நாம ப்ரூவ் பண்ண முடியாது. ஏன்னா ஆஹ் கொலை வழக்கு
அதை மட்டும் தானே கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியும். நீங்க பொது விவாதத்துல இவர் வந்து கொலைகாரர், இவர் வந்து குற்றம் சுமத்தப்பட்டவர், இவர் வந்து பழி பழி சொல்லுக்கு ஆளாகிறாரு, இவர் திருடினாரு, இவர் ஊழல் செஞ்சிருக்கிறாருன்னு பொது விவாதத்துல சொல்றதை எப்படி ஆதாரமா எடுத்துக்க முடியும்? அது பொது விவாதத்துல ஆதாரம் இல்லாம நீங்க எப்படி வைக்க முடியும்னு ஒரு கேள்வி வருதுல.
அதாவது இது இது இப்ப நடக்கிறது வந்து நீதிமன்றமும் இல்லை, நீங்க நீதிபதியும் இல்லை, நான் வக்கீலும் இல்லை. ஆதாரத்தோட நான் எல்லாத்தையுமே சொல்லி உங்ககிட்ட நிரூபிக்கிறதுக்கு. ஆனால் நடந்த சம்பவம் உண்மை. இவர் இரட்டை கொலைகளை செய்தார் என்கிறது உண்மை.
அதுதான்
காம்ப்ரமைஸ் ஆயிருச்சு.
இது
அந்த காம்ப்ரமைஸ்
கண்ணன் கண்ணன் அதாவது
இன்னைக்கு தலைப்பு வந்து.
வந்து அந்த அந்த அந்த
நீங்க நீங்க சொல்றீங்கல்ல, இது வந்து நீதிமன்றம் இல்லதான், ஆனா ஒரு விவாதத்துல நீங்க கருத்தை வைக்கும் போது அதை நெறியாள்கை செய்தது, இதற்கான ஆதாரம் என்ன, இந்த குற்றச்சாட்டை வைக்கிறீங்கன்னா முகாந்திரம் இருக்கா இல்லையா, அப்படி பல கேள்வி இருக்கு. அவரோட ஒரு துணை முதலமைச்சரா இருந்தப்பெல்லாம் தெரியலையா? நீங்க சொல்ற வாதத்திற்கே கேக்குறேன்.
இது இது வந்து துணை முதலமைச்சராக இருந்தாரு இல்லைங்கிறது இல்ல.
இதை இதை சொல்லி நீங்க இல்ல, நான் ஒரு நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கே போறேன். நான் பழசைய கூட பேச விரும்பல. நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க என்ன சொல்லி என்ன பக்கம் நீங்க வாக்களிக்க வாக்கு சேகரிப்பீங்க நீங்க அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க்கா உங்க முன்னாடி நிக்குது இல்ல.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திமுகவை விட்டு வெளியேறு வெளியேற்றப்படும் போது எதை சொல்லி வாக்கு கேட்டாரோ, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு வெளியேற்றப்படும் பொழுது அவர் எதை சொல்லி வாக்கு கேட்டாரோ, அதே சூழ்நிலை தான் இன்றைக்கு நாங்களும் சொல்லி வாக்கு கேட்போம்.
பேசலாம்,
சின்னம் இனிமேல் பழனிசாமிக்கு கைக்கு கையெழுத்து போட்டு வராது, வர விட மாட்டோம்.
பேசுவோம் பேசுவோம்.